இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
பூஞ்சோலை என்பது அந்த சின்னம் சிறிய அழகிய சிற்றூரினுடைய பெயராக திகழ்ந்தது. அந்த ஊரிலே பெரிய தனக்காரர் ஒருவர் வாழ்ந்திருந்தார். அழகுமுத்து பண்ணையார் என்று அவரை ஊரார் பாராட்டி சொன்னார்கள். அவருடைய வீட்டில் கொட்டில் நிறைய மாடுகள் இருந்தன. அந்த மாடுகளை பராமரித்து அவற்றுக்கு தேவையான வைக்கோலை அள்ளி வைத்து அவற்றினுடைய கழிவுகளை அகற்றுகிற ஒரு பணியை செய்து கொண்டிருந்தாள் 50 வயது மதிக்கத்தக்கவளாகிய நல்லாயி என்கிற ஒரு பணிப்பெண். எப்போது பார்த்தாலும் மாலை நேரத்தில் வருவாள். வந்து மாடுகளை பராமரிப்பாள், வைக்கோல் எடுத்து வைப்பாள், சாணங்களை அகற்றிவிட்டு 8 மணிக்கு செல்கிறவள் கடந்த சில நாட்களாக 7 மணி 6 மணிக்கே ஐயா கொஞ்சம் வேலை இருக்கிறது, நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாளாம். இவருக்கு ஆச்சரியம், அப்படி என்ன வேலை என்று. ஒரு நாள் 6:30 மணிக்கு அவள் புறப்பட முயன்ற பொழுது கேட்டபொழுது, போகிற பாதையில் கோயிலில் ஒருவர் கதை சொல்லிக் கொண்டிருந்தார், கேட்டேன், மனத்துக்கு பிடித்திருந்தது சுவாமி, அதனால் தான் தினம் போய் கேட்கிறேன் என்றாளாம். ஆச்சரியப்பட்டு போனவர், படிப்பறிவில்லாத இவளுக்கு எப்படி கதை பிடித்தது, எங்கே சொல் பார்க்கலாம், என்ன புரிந்தது என்று. அதெல்லாம் தெரியாது சுவாமி, கேட்க நன்றாக இருந்தது என்பதை தவிர அவளுக்கு சொல்லத் தெரியவில்லை. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இப்படி போன பிறகு ஒரு நாள் கேட்டு, ஒன்றுமே உனக்கு சொல்லத் தெரியாத நீ எதற்காக கதை கேட்கிறாய் என்று அவளை கிண்டல் செய்து அறிவுறுத்த வேணும் என்று கருதிய பண்ணையார் நல்லாயி என்றார். வந்தாள். சாணிக்கூடையை கொண்டு வா, கொண்டு வந்தாள். அதோ இருக்கிற வாய்க்காலில் போய் கொஞ்சம் தண்ணீர் மொண்டு கொண்டு வா. சுவாமி, இது ஓட்டை ஓட்டையாக இருப்பதாகிய சாணிக்கூடை, எப்படி இதிலே நான் போய் தண்ணீரை மொள்ள முடியும்? அட முயன்று பாரேன். போய் விட்டாள். தண்ணீர் நிறைந்திருந்தது. தூக்கினாள். கூடையிலிருந்து தண்ணீர் கீழே போய்விட்டது. சிரித்துக்கொண்டே மறுபடியும் முயலென்றார். இரண்டாவது முறையும் சாணிக்கூடையை வைத்தெடுத்தார். ஆனால் தண்ணீர் வரவில்லை. மூன்றாவது முறையும் வைத்து எடுத்தார். அப்பொழுதும் தண்ணீர் வரவில்லை. பார்த்தாயா, ஓட்டை கூடையில் தண்ணீர் நிற்காது, நீ ஒரு ஓட்டை, உனக்கு நல்ல செய்திகளெல்லாம் எப்படி மனத்திலே நிற்கும், வேலையை பார் என்றாராம். அந்த பெண் என்ன நினைத்தாளோ, பண்ணையாரை பார்த்து வணங்கிவிட்டு சொன்னாராம், ஐயா, நீங்கள் சொல்வது உண்மைதான்.
சாணிக்கூடையை ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை தண்ணீருக்குள் வைத்து வைத்து நான் எடுத்தேன். தண்ணீர் வரவில்லை என்பது உண்மைதான். ஆனால் பாருங்கள், மூன்று முறை தண்ணீரில் விட்டு எடுத்ததனால் கூடையில் இருந்த சாணியெல்லாம் கழுவப்பட்டு கூடை சுத்தமாய்விட்டதே என்றாளாம். அப்படித்தான் அறிஞர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு பிடித்ததோ பிடிக்கவில்லையோ, திருப்புகழையும் தேவாரத்தையும் திவ்ய பிரபந்தத்தையும் சொல்லுகிற நேரத்திலெல்லாம் அவை எனக்கு புரியவில்லை என்று நீங்கள் ஒதுக்கி விடாதீர்கள். ஒரு முறை கேளுங்கள், மறுமுறையும் கேளுங்கள், மூன்றாவது முறையும் கேளுங்கள். புரிகிறதோ புரியவில்லையோ, ஆனால் மிகப்பெரிய ஞானவான்களினுடைய வார்த்தைகள் நம்முடைய நெஞ்சத்தடத்தில் இருக்கிற தூசிகளையும் அழுக்குகளையும் அகற்றி நம் மனத்தை புனிதமாக்குகிற மிகச்சிறந்த மாமருந்தாக திகழ்கின்றன என்கிற காரணத்தால் மனம் வெளுக்க மருந்தில்லையே என்று அன்றைக்கு பாடிய மிகப்பெரிய கவிஞர்களுடைய நெஞ்சத் துயரத்தை அகற்றுவது போல் சான்றோருடைய இனிய சொற்களை கேட்டால் அவைகளே நம்முடைய மன தூய்மைக்கு மிகப்பெரிய மாமருந்து ஆகும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.